எதிராக இந்த நாட்டிலே ஒரு தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்த இனப்படுகொலையின் ஒரு அங்கமாக பல இடங்களிலே மனித எலும்புக்கூடுகளும் மனித எச்சங்களும் மீட்கப்பட்டு வருகின்றன. இந்த இடத்திலே தமிழ் மக்கள் இவ்வாறாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்ற கோரிக்கையை சர்வதேச அரங்கிலே தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த மண்ணிலே நாங்கள் இருந்து கொண்டு எங்களுடைய மண்ணிலே இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு அபிலாஷையை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்தும் மூலமாக சர்வதேச விசாரணையை ஐநாவினுடைய மேற்பார்வையுடனும் ஐநாவினுடைய மேற்பார்வையுடன் இங்கு நடக்கின்ற மனித புதைகுழி அகழ்வுகள் கண்காணிக்கப்பட வேண்டும். அதற்கு முழுமையான சர்வதேச அனுசரணைகள் வேண்டும். அதற்கு முழுமையான சர்வதேச உட்புகுதல்கள் வேண்டும் என்ற அடிப்படையிலே போராடி கொண்டிருக்கின்றோம். அடிப்படையிலே இந்த நாட்டிலே தொடர்ச்சியாக மனித புதைகுழிகள் காணப்பட்டு வந்த போதும் இவை அனைத்தும் தமிழ் மக்கள் என்ற காரணத்துக்காக மேற்கொள்ளப்பட்ட உருவாக்கப்பட்ட மனித புதைகுழிகள் இவற்றுக்கு இலங்கை அரசாங்கம் தான் முழு பொறுப்புடையது என்ற அடிப்படையிலும் இராணுவத்தின் முழுமையான செயற்பாடாக இவை இடம்பெற்றதற்கான ஆதாரங்கள் இந்த நாட்டிலே இருக்கின்ற போதும் அவை எதற்குமே இந்த நாட்டிலே இதுவரை நீதி வழங்கப்படவில்லை. நீதித்துறையின் தீர்ப்புகள் கூட தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் விடயத்திலோ அல்லது தமிழ் மக்களால் சிங்கள மக்கள் சிங்கள பேரினவாதத்தினால் திணிக்கப்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலோ தமிழ் மக்களுக்கு செல்லுபடியற்றது என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எந்த விதமான தீர்ப்புகளும், அதாவது உள்நாட்டு விசாரணைகளோ தீர்ப்புகளோ இந்த நாட்டினுடைய இந்த உள்ளக விசாரணை அடிப்படையிலே எமக்கான உண்மையை வெளிப்படுத்தப் போவதில்லை, எமக்கு இருக்கின்ற பிரச்சனைக்கு தீர்வுகளை வழங்கப் போவதில்லை என்பதிலே தமிழ் மக்களாகிய நாங்கள் உறுதியுடன் இருக்கின்றோம். இந்த அடிப்படையிலே தொடர்ச்சியாக வலிந்து காணாமலாக்கப்பட்டோரும் அதைத் தொடர்ந்து ஏனைய பொது அமைப்புகள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் ஒரு சர்வதேச விசாரணை வேண்டி போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த போராட்டத்துக்கு வெளிச்சேர்க்கும் முகமாக இந்த இடத்திலே கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
எங்களுடைய மண்ணிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலை, இனக்குடிப்பரம்பல் சிதைப்பு, எங்களுடைய மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டுக் கொண்டிருக்கிற அராஜகங்கள் என்பவற்றிற்கு ஆதாரமாக செம்மணி புதைகுழி என்று எங்களுக்கு எழுந்து நிற்கிறது. சாதாரணமான யுத்த குற்றங்கள் என்று புறக்கணித்து விட முடியாமல் அப்பாவி பொதுமக்களும் ஆயுதம் தாங்காத யுத்தம் நடக்காத நேரத்திலே படுகொலை செய்யப்பட்ட இந்த மக்கள் இனப்படுகொலையின் ஆதாரமாக திகழ்கிறார்கள். இதற்கான சரியான ஒரு விசாரணையை ஐநா மனித உரிமை பேரவை முன்னெடுப்பதற்கான ஆயத்தங்களை செய்ய வேண்டும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இந்த குற்றவாளிகளை பாரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு தமிழ் மக்கள் எல்லோரும் எழுச்சியாக வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் எங்களுடைய தாயக பூமியில் இருக்கிற அனைத்து மக்களும் இந்த விசாரணையை கோரி ஐநா மனித உரிமை பேரவைக்கும் ஐநா பாதுகாப்பு செயலகத்திற்கும் ஐநா செயலாளர் நாயகத்துக்குமான ஒரு கையெழுத்து போராட்டத்தை கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக இந்த போராட்டம் நடைபெறும். வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் கிராமங்களில் இருந்த மக்கள் அணிதிரண்டு இந்த கையெழுத்து போராட்டத்தை நடத்துகிறார்கள். இது சிறப்பாக நடைபெறுவதற்கு தமிழ் மக்களினுடைய ஆதரவை நாங்கள் கோரி நிற்கின்றோம். இந்த ஆதரவின் மூலம் சர்வதேசத்திற்கும் உள்நாட்டிற்கும் எங்களுடைய மக்கள் வேண்டி நிற்பது உள்ளக பொறிமுறை அல்ல, சர்வதேச நீதி என்பதை உறுதியாகவும் உரத்தும் சொல்வதற்கான சந்தர்ப்பமாக இது அமையும். அனைத்து மக்களும் இதற்கு ஆதரவு தர வேண்டும். ஐநா மனித உரிமை பேரவையும் ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகரும் இந்த கையெழுத்து போராட்டமானது வெறுமானதல்ல, ஒரு இனத்தினுடைய, ஒரு பாதிக்கப்பட்ட இனத்தினுடைய உணர்வை வெளிப்படுத்துகின்ற விடயமாக கருதி உடனடியாக சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கோரி நிற்கிறோம். நன்றி.
இப்போது ஆர்னா ஜுவல்லரி, இலக்கம் 91, கஸ்தூரியார்.
எமது தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து இந்த கையெழுத்து போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றார்கள். நீங்களும் உங்கள் கையெழுத்தினை வழங்குவதற்கு இந்த யாழ் நகரில் அமைந்திருக்கும்.
தரம் குன்றா தங்க நகைகளை வாங்கி அணிந்தால்தான் அந்த நாளே திருப்தி. இங்கு வந்த பின்புதான் இனிய அனுபவம் எல்லோருக்கும் கிடைத்தது.